Dinamalar cricket festival presented by S P R India Sky Towers. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.
ஒரு விதைக்குள் அகப்பட்ட ஆலமரம் கண் விழிக்கும் அதுவரை பொறுமனமேன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்னே சொல்லலாம். என்னப்பா குதூகலமா இருக்க, சொன்னதான் நடந்துருச்சு போல, நாங்க சொன்ன ப்ரெடிக்ஷன் எல்லாமே நடந்துருச்சுன்னு சொன்னேன். அப்படி அந்த வீடியோ ப்ரெடிக்ஷன் வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த வீடியோ கடைசியில் சொல்றேன், வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் அணியர் மக்களே, Dinamalar கிரிக்கெட் திருவிழா presented by S P R city. So toss win பண்ண ஹர்திக்கு நாங்க எடுக்க போறோம் ஹேட்ரிக் அப்படின்ற மாதிரி வந்து போலிங்கை செலக்ட் பண்ணாரு. ஸோ SRHக்கு ஓப்பனிங் இருந்தது அபிஷேக்கும் டிராவிஸ் ஹெட்டும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்பதானே ஓப்பனிங் இறங்கியிருக்காங்க. அதாவது மூணு ஓவரில் முந்நூறு ரன் அடிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு வரேன். நான் அங்கிட்டு போயிட்டு வந்தேன். போயிட்டு வரதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மூணு ஓவருக்கு பதிமூணு ரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு விக்கெட். என்னப்பா சொல்ற அப்படின்னா அப்படித்தாங்க பண்ணி விட்டு போயிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் பை மும்பை இந்தியன்ஸ்னே சொல்லலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா டிராவல் செட் வந்து பாத்தீங்கன்னா வந்த வேகத்துல நீங்க அப்படியே கிளம்புங்க அப்படின்னு ஒரு மூணு பால் வந்து பாத்தீங்கன்னா டொக்கு வச்சாரு, நாலாவது பால் டக் அவுட் ஆயிட்டாருன்னே சொல்லலாம். ரன் எதுவும் எடுக்காம டிராவல் செட்டு காலி. ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் விஷயமே பெரிய ட்விஸ்டே வந்து பாத்தீங்கன்னா ishankishan ஆட வந்தாருங்க. வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன நினைச்சாரு எது நினைச்சாருன்னு தெரியல. தொப்புள் கோடி சொந்த பொண்ணு கோலம் போனது அப்படின்ற மாதிரி அண்ணன் என்ன தம்பி என்னன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பழைய மும்பை இந்தியன்ஸை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் பண்ண முடியாம வந்து பாத்தீங்கன்னா அம்பேரே ஒய்டு கொடுக்க தான் போனார். இவர் வாழ்ந்துட்டு வாக் அவுட் ஆகிட்டு என்னப்பா நீ நேர்மையானவனா இல்ல வந்து பாத்தீங்கன்னா என் விசுவாசம் வந்து பாத்தீங்கன்னா மும்பைக்குடா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போயிட்டியாப்பா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இல்லைங்க எனக்கு என்னால ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து என் கிளவுஸ்ல பட்டதுங்க, என் பேட்ல பட்டதுங்க அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டாரு. பெவிலியன் போய் வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளே பார்க்கும்போது ஒன்னும் படல. ஐயோ தப்பு பண்ணிட்டே ஊரா கண்ணு என்னவே பார்க்குவே அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் கொடுத்தா அப்படி மனுஷன். அது அவுட்டே கிடையாது. வந்து தீபக் சேகர் போலிங் போட்டார். வந்து தீபக் சேகரும் அப்பீல் கேட்கல, அது வைடு தான் அம்பேரும் கொடுக்க வந்தாரு. இவர் குனிஞ்சி ஷூலேச மாட்டி திரும்புறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நான் கிளம்புறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ishankishan போயிட்டு அது பெரிய வந்து பாத்தீங்கன்னா பேசும் பொருளா இருக்கு. பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆஷா போலாம் வந்து பாத்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காங்க, என்னென்னமோ பார்த்துட்டு எத்தனை வருஷம் கிரிக்கெட்டையும் பார்த்துட்டேனே அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷாக்கிங் நியூஸா இருக்கு எனக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட டிஸ்மிசல் இருந்தது. ishankishan போக அதுக்கப்புறம் வந்து பெருசா யாருமே ஜொலிக்கலனே சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து பாத்தீங்கன்னா எதுவும் பேப்பர் கீப்பர் எடுத்துட்டு வந்திருக்காரா, அவர் அதை படிச்சு அவர் பாக்குறதுக்குள்ள எட்டு ரன் அவருக்கு அனுப்பி விட்டாங்க. ஸோ பதிமூணு ரனுக்கு மூணு விக்கெட். அதுக்கப்புறம் அந்த நிதிஷ் ரெட்டி அவங்களே ஆடல, நான் மட்டும் ஆடுறதுக்கு நான் இழுச்சமாயனா அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரன் கிடையாது. ஸோ வந்து பதிமூணு ரனுக்கே நாலு விக்கெட் கிட்ட போயிருச்சுன்னே சொல்லலாம். ஆங்கிட் வர்மாவும் பெருசா ஜொலிக்காம போக வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரனுக்கு அஞ்சு விக்கெட்னு சொல்லி தத்தளிச்சிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கால்சன் வந்து அபினவ் மனோகர் வந்து பாத்தீங்கன்னா உயிரை கொடுத்தேனும் SRH தேசத்தை காப்பாற்றுவோம், தோக்கிறோமா ஜெயிக்கிறோமா சண்டை செய்யணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கால்சன் வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். ஃபார்ட்டி பிளஸ் பாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் செவன்டி பிளஸ் அடிச்சாரு. அந்த பக்கம் அபினவ் மனோகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பிளஸ் பால்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி பிளஸ் ரன்ஸ் அப்படின்ற மாதிரி அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே ஸ்கோர் இழுத்து கொண்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இருபது ஓவருக்கு ஒண்ணுமே வராது. அதாவது நாற்பத்தொம்போது ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் ஸ்கோர் இன் ஐபிஎல், அதை தான் எடுக்க போறாங்க இன்னைக்கு SRHன்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அப்படியே டிராவல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு ரன் அடிக்கிறாங்க. ஸோ நூத்தி நாற்பத்தி நாலு ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் வராங்க. ஸோ வந்து ஓப்பனிங் ஆனது rohitsharma ரிக்கல்டனும். சிஎஸ்கே ஃபார்முக்கு கொண்டு வந்தாலும் தான் கொண்டு வந்தாங்க, எல்லாருமே ஃபார்ம்ல தான் இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ்ல அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம பர்ஃபார்மன்ஸ். ஆனால் ஓப்பனிங் ரிக்கல்டனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ரன் டீம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரன் அடிச்சாரு. ஆனால் இந்த பக்கம் rohitsharma ஸ்கையும் எப்படி சிஎஸ்கே கிட்ட ஆடினாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் ஆட போறோம் பாக்குறியா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்சிக்யூட்டிவ் ஃபிஃப்டி அடிச்சிட்டாரு ரோஹித் சர்மானே சொல்லலாம். அதாவது இது மனுஷனை இனிமேல் ஸ்டாப் பண்ண முடியாது சீசன்ல அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பான performance by Rohit Sharma and Sky. செம பர்ஃபார்மன்ஸ், ஈஸியா நாங்க வெற்றி விட்டு விட்டோமே அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி மும்பை இந்தியன்ஸ்னே சொல்லலாம். கடைசி நேரத்துல தான் rohitsharma out ஆனாரு. அதுக்கப்புறம் வந்து யாரா இருந்தாலும் இந்த ஸ்கோர் அடிச்சிட மாட்டாங்களா. ஸோ இதை நீ என்ன ப்ரெடிக்ட் பண்ணேன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மும்பை இந்தியன்ஸ் தான் ஜெயிக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி நடந்துருச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா SRH சப்போஸ் ஓப்பனிங் பேட்டிங் ஆடினாங்கன்னா ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் பர்ஃபார்ம் பண்ணாத பட்சத்தில் மிடில் ஆர்டர் டெஃபினட்டா பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்கன்னு அதே மாதிரி டெஃபினட்டா பர்ஃபார்ம் பண்ணல. கால்சன் மட்டும் அடிச்சு அடிப்பாரு அப்படின்னு சொன்னா அதே மாதிரி அடிச்சிட்டாரு. அந்த பக்கம் மும்பை இந்தியன்ஸ் பிரைம் ஃபார்ம்ல இருக்காங்க, ஒருத்தர் கூட சொதப்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அதே மாதிரி யாருமே சொதப்பல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எங்க ப்ரொடிக்ஷன் கரெக்டா இருக்கு, ஏப்பா சூப்பரா சொல்லியிருக்கியப்பா அப்படின்னு நினைச்சோம்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. இல்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம Dinamalar வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு உங்களிடம் மட்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Dinamalar கிரிக்கெட் திருவிழா கமிட்டியார். நன்றி, வணக்கம்.
Dinamalar Cricket Festival presented by S P R India Sky Towers. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.